2014ஆம் ஆண்டு கன்னட சீரியலில் ஆரம்பித்த இவரது நடிப்பின் பயணம் தற்போது தமிழில் கயல் சீரியலின் கதையின் நாயகியாக நடித்து வருகிறார். தற்போது சமையல் நிகழ்ச்சியிலும் பங்கேற்பாளராகியுள்ளார். கன்னட மற்றும் தமிழ் உட்பட 3 படங்களில் நடித்துள்ளார். தமிழில் நடித்த வலிமை படம் மூலம் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தவர். இருப்பினும் யாரடி நீ மோகினி சீரியலில் இவரின் வில்லி கதாபாத்திரமே இவரை பட்டி தொட்டியெல்லாம் பேச வைத்தது. என்னடா இது வில்லி இவ்வளவு அழகியா என்று பேசப்பட்டவர் சைத்ரா ரெட்டி அவர்கள். எந்த ரோல் ஆனாலும் தனது சிறப்பான நடிப்பின் மூலம் மக்களின் கவனம் ஈர்த்தவர். சீரியலில் நடித்து கொண்டிருக்கும் பொழுதே இவரின் நீண்ட நாள் நண்பர் மற்றும் காதலரான பிரபல ஒளிப்பதிவாளரும் இயக்குனருமான ராகேஷ் என்பவருடன் திருமணம் நடைபெற்றது. திருமணம் முடிந்தவுடன் அவரவர் அவரவர் பணிகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். திருமணத்திற்கு பிறகு கணவரோடு ஊர் சுற்றுவதை விட்டு தனது தோழிகளான நட்சத்ரா, ஷபானா, ரேஷ்மா, ஸ்ரீமதி இவர்களோடு ஜாலியாக என்ஜாய் செய்தும் வந்தார். நட்சத்ரா கர்ப்ப காலத்திலும் கூட இவர்கள் பல சேட்டைகளை செய்து வீடியோ வெளியிட்டனர். சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரையில் அறிமுகமானதென்னவோ கதையின் நாயகியாகத்தான். ஆனால் அவரை பிரபலப்படுத்தியது முரட்டுத்தனமான வில்லி கேரக்டர் தான். ஒரு பேட்டியில் தனிப்பட்ட வாழ்க்கையில் என்னை யாரும் எந்த கேள்வியும் தொல்லையும் செய்வதில்லை. என் அப்பா, அம்மா, கணவர் என் வேலையை புரிந்து கொண்டு என்னிடம் எதையும் எதிர்பார்ப்பதும் இல்லை. ரசிகர்கள் மற்றும் தொகுப்பாளினியும் கூட பேட்டியின் போது எப்பொழுது குழந்தை பெற்றுக் கொள்ளப் போகிறீர்கள் என்ற கேள்விகளை கேட்கின்றனர். அதற்கு என்னுடைய பதில், நான் திருமணமே ஏன் இவ்வளவு சீக்கிரம் செய்தேன் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறேன். இதுல இவ்வளவு சீக்கிரம் குழந்தையா? கணவரும் கூட கொஞ்ச நாள் போகட்டும், இப்பொழுது வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்வோம் என்று கூறிய நிலையில், என் வீட்டில் நீ குடும்ப பெண்ணாக இருந்தால் மட்டும் போதும் என சொல்லி வளர்க்கவில்லை. ஆண்களுக்கு எப்படி திருமணத்திற்கு முன் திருமணத்திற்கு பின் என்று எதுவுமே மாறாதோ மாறவில்லையோ, பெண்களுக்கும் அப்படித்தான். திருமணத்திற்கு பிறகு எதுவும் மாறக்கூடாது என்பது என் எண்ணம். அதைத்தான் நான் செய்கிறேன். என் கணவரும் எதற்கும் என்னை கட்டாயப்படுத்தவில்லை என்கிறார் சைத்ரா ரெட்டி அவர்கள். கயல் சீரியலுக்காக சிறந்த கதாநாயகி விருதையும் பெற்றார். அதனால் நான் சீரியல், சினிமா, தனிப்பட்ட வாழ்க்கை என அதில் தீவிர கவனம் செலுத்தி வருகின்றேன் என்கிறார். பிசினஸ் விமனாகவும் மாறி சொந்தமாக பால் பண்ணையும் வைத்திருக்கிறார் சைத்ரா ரெட்டி அவர்கள். பால் கறக்கும் காட்சியையும் தனது வலைத்தள பக்கத்தில் வெளியிடுகிறார். 50 மாடுகளை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. இப்போதுதான் துவங்கியுள்ளேன் என்று கூறுகிறார். தற்போது நான் எனது வேலையில் முழு கவனம் செலுத்தி வருகின்றேன். இது போன்ற கேள்விகளை மீண்டும் என்னிடம் கேட்காதீர்கள் என்கிறார் சைத்ரா ரெட்டி அவர்கள்.
எப்பொழுதும் இணைந்தே இருங்கள் கண்மணி தகவல்கள் சேனலுடன். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவுடன். நன்றி, வணக்கம்.